வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம். குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். கண்ணோட்டம் அப்படின்றத நம்ம என்ன அப்படின்னு நம்ம வந்து போன குறள்லேயே பார்த்தோம். அது என்னென்னா, தன்னோடு பழகியவரை கண்டால் அவர் சொ கூறிய சொற்களை மறுக்காமல் செய்வது, அதுதான் வந்து கண்ணோட்டம். பரிவு காட்டுவது, அடுத்தவரிடம் அன்பு காட்டுவது, இதுதான் வந்து கண்ணில் கண்ணோட்டம் அப்படின்னு சொல்கிறது. அந்த கண்ணோட்டம் உள்ளது உலகியல் அப்படின்னா, இந்த உலகியல் அந்த கண்ணோட்டம் உள்ளதால் தான் இந்த உலகானது இயங்குகிறது. அஃதிலார் அந்த கண்ணோட்டம் இல்லாதவர், அடுத்தவர் மீது அன்பு கொள்ளாதவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாதவர் என்ன நடக்கும், அவரை எப்படி ஒப்புமை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. உண்மை அப்படின்னா என்னமா, உண்மை என்னன்னா உளராதல், அதாவது உயிரோடு இருத்தல், அந்த மாதிரியான பொருள். உயிரோடு இருப்பது என்பது நிலத்துக்கு பொறை அப்படின்னா இந்த நிலத்திற்கு, இந்த பூமிக்கு பொறைன்னா சுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள் மூலமாக நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கண்ணோட்டம் என்கிற அந்த அழகான குணமானது, அந்த பண்பானது, அடுத்தவரை மதித்து போற்றக்கூடிய இயல்பானது இருப்பதால் தான் அதாவது இந்த உலகானது இயங்குகிறது. அப்படி கண்ணோட்டம் இல்லாத ஒருவர் இருப்பாரேயானால் அவரை தாங்குவது என்பது இந்த புவிக்கு, இந்த நிலத்திற்கு ஒரு சுமையாகவே கருதப்படும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: இவ்வுலகு கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது. அது இல்லாதவர் உயிரோடு இருத்தல் என்பது இப்பூமிக்கு பாரமே. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.